Nizhal இலக்கிய தளம் உங்களுக்காக.
அந்த காரைக்குடிக்கு பேச கூப்பிட்டோன்னா அந்த காரைக்குடிக்கு அந்த கிராமத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. போற வழியில அந்த ஊருடைய பெயர் அமராவதி புதூர்னு ஒரு ஊரு. அந்த அமராவதி புதூர்ல உள்ள குருகுலத்துல தான் படிச்சிருக்காரு. அந்த குருகுலத்துல படிச்சிருக்கும் போது ஆசிரியர் இவரை பார்க்கும்போது உருப்பட மாட்டேன் உருப்பட மாட்டேன்னே சொல்லியிருக்காரு. அதை நினைச்சுக்கிட்டு வந்தவர் நிறைய அந்த குருகுலத்துக்கு முன்னால டப்புனு காரை நிப்பாட்டிட்டு இறங்கி போய் அந்த குருகுலத்துக்கு முன்னால நடு ரோட்ல தரையில உட்காந்துட்டார். ஊர் மக்கள்லாம் கூட்டம் கூட்டமா வந்துட்டு கண்ணதாசன் இப்படி தெருவில் உட்காந்துருந்து தெருவில் உட்காந்துருந்தான்னு கூட்டம் வந்துட்டு அந்தால அவரு உள்ள ஆள்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்காரு, வாத்தியார் என்ன உருப்பட மாட்டான் உருப்பட மாட்டான்னாரு. இப்ப எனக்கு தெரியணும், நான் உருப்பிட்டேனா உருப்பிடலையான்னு தெரியணும், நான் அதுக்கு தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னாரா. அப்போ அந்த உட்கார்ந்துருக்கைக்கு ஏத்தால ஒரு டீ கடையில கண்ணதாசனுடைய பாடலை போட்டாங்க. அப்ப கண்ணதாசன் சந்தோஷப்பட்டார், நான் பாடின பாட்டு எழுதின பாட்டு டியூன் போட்ட பாட்டு இன்னைக்கு வந்திருக்கு, ரேடியோலையும் கேக்கு, அப்ப நிறைய வந்துட்டேன், இருந்தாலும் நான் உருப்பிட்டேனா உருப்படலையா எனக்கு தெரியணும்னாரா. இப்படி உட்கார்ந்துருக்க செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்சு அவர் வாத்தியாருக்கும் தெரிஞ்சுட்டான். அவரு வாத்தியார் அங்க இருந்து நேரே வந்தாராம். வந்தோடனே நேரையா போய், என்ன முத்து இப்படி உட்கார்ந்துருக்க, நான் உன்னை வந்து திட்டுனேன்னு நீ வருத்தப்படுதியா? ரெண்டு பேரும் திட்டு பலிக்கவே பலிக்காதுனாராம். யார் திட்டினா பலிக்காதான், அப்பா அம்மா திட்டினாலும் பலிக்காதான், வாத்தியார் திட்டினாலும் பலிக்காதுடா முத்து, நான் சொன்னது நீ நல்லா இருக்கணும் கேட்காண்டி சொன்னேன்டா, போ எந்திரிச்சு போ, உன் கூட்டத்துக்காகத்தான் ஊர் முழுதும் திரண்டு வந்துகிட்டு இருக்கு, நானும் அங்கதான் வரேன், நீ போ அப்படின்னாராம். உடனே கண்ணதாசன் கார்ல ஏறி கூட்டத்துக்கு போனாராம். இப்படி அவர்கிட்ட பாத்தீங்கன்னா மனிதநேய பண்பும் சில நேரங்களில் சில செயல்களும் பாராட்டத்தக்க முறையில இருக்கும். மக்களுக்கு எடுத்து சொல்கிற ஆற்றலும் அவர்கிட்ட இருக்கும். கண்ணதாசன் ஒரு பெரிய கூட்டத்துக்கு போயிருக்காரு. அந்த கூட்டத்துல கவிதை எல்லாரும் வாசிச்சிருக்காங்க. அப்ப கண்ணதாசன் கடைசியா கவிதை வாசிக்க போறாரு. அந்த கண்ணதாசன் கவிதை வாசிப்பதற்கு முன்னால் அங்க உள்ள கல்லூரி மாணவர் ஒரு கவிதை வாசிச்சிருக்காரு. யாருமே சரியா கவனிக்கல. அடுத்தால கண்ணதாசன் கவிதை வாசிச்சிருக்காரு, வரிக்கு வரி கைத்தட்டு. உடனே அந்தால கண்ணதாசன் மக்களை பார்த்து சொல்லியிருக்காரு, இந்த கவிதை என்னுடைய கவிதை அல்ல, இது உங்க கல்லூரி மாணவன் எழுதுன கவிதை, அதை தான் நான் வாசிச்சேன். ஆனா வரிக்கு வரி கைத்தட்டி அது அந்த மாணவனுக்கு சேரும். இதுக்கு முன்னால மாணவன் வாசிச்சான் பாருங்க, அதுதான் என்னுடைய கவிதை. இந்த உலகம் எதுக்கு எப்படி இருக்குன்னா, யார் வாயிலிருந்து வார்த்தை வருகிறது என்பதை தான் பார்க்கிறீர்களே தவிர அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்பதை யாரும் பார்ப்பதில்லை. ஆகவே புரிந்து நடந்து கொள்ளுங்கள்னு சொன்னார். ஏன்னா வாழ்க்கையில நிறைய பேர் வந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது கிடையாது, உணர்ந்து கொள்வதும் கிடையாது. ஆத்மார்த்தமாக நாம் புரிந்து கொண்டால் தான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மகாபாரதத்துல ஒரு அருமையான கதை உண்டு. ஏன்னா பாரதம் இந்த மாதிரி ராமாயணம் மகாபாரதம் சொல்லாம நாம யாருமே எதுவுமே பேச முடியாது. மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய கண்ண பரமாத்மா தேர்ல உட்கார்ந்து இருப்பாரு.
தேரோட்டியா இருப்பார். இருக்கிறதுலே தேரோட்டியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு தொழில். ஏன்னா தேர்ல இருக்கிற அரசன் என்ன செய்வானா, வலது பக்கம் தோல்ல மிச்சானா வலது பக்கம் திருப்பணுமா, இடது பக்கம் தோல்ல மிச்சா இடது பக்கம் திருப்பணும், நடுவுல மிச்சானா நேரா தேரை ஓட்டணும். ஏன்னா அங்கெல்லாம் லெப்ட்ல போ ரைட்ல போடலாம் சொல்ல முடியாது. ஏன்னா சங்கநாதம் முழங்கும், சத்தம் கேட்கும், ஒருத்தரும் ஒருத்தரையும் ஒன்றும் சொல்ல முடியாது, இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்க முடியாது, காலை வச்சு மிதிக்கிறதுதான். அப்ப கண்ண பரமாத்மா கடவுள் அந்த அரசனுடைய கால் மிதியை வாங்கி கொண்டு என்ன செய்யறானா, தேரோட்டியா இருந்தானா. எவ்வளவு பணிவு இருந்துச்சு அப்படிங்கிறது. அதை தான் அந்த பாட்டுல ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறுல ஆஹ் பெரும் பணிவு கொண்டால் வாழ்க்கை உன்னை ரசிக்கும்னா, உன்னை உலகம் பெருமைப்படுத்தும்னா. அப்போ வாழ்க்கையில பணிவுங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் வேணும். அதாவது ஒருமை போல் ஆமை போல் ஐந்தடங்கள் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்துனா. அதாவது வாழ்க்கையில ஒரு ஆமை தன்னுடைய ஐந்து உறுப்புகளையும் அடக்கிக்கிடும். அப்படி அடக்கிக்கிட்டா அந்த இந்த பிறவி மட்டும் இல்ல, ஏழு பிறவியில நன்மை கிடைக்கும்.
ஹலோ,
நாங்க அந்த சிறப்பு பாத்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு சிறப்புலையும் கிடைக்கும்.
அந்த நேரா உள்ள வந்துருங்க. கடைசியில அரசன் நேர் தெருக்குள்ள வந்துருங்க.
பெண்களை வர்ணிக்கிறதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வர்ணிப்பாங்க.
கடைசியில.
சில வர்ணனை வந்து வரம்பு மீறி போயிடும்.
ஆமா, அந்த தெருக்குள்ள தெருக்குள்ள கடைசியில வாங்க.
ஆனா கண்ணதாசன் எந்த காலத்திலும் வரம்பு மீறியதே கிடையாது. ஆபாசமான கருத்துக்களை சொன்னால் கூட எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் அந்த கருத்துக்கள் அமைந்திருக்கும். அதுல உண்மையிலே கண்ணதாசன் வந்து நம்ம பாராட்டணும். பெண்களை பத்தி ரொம்ப அருமையா பாடியிருக்காரு. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. இப்படி பெண்களை வர்ணிக்கிறதுல கூட ரொம்ப சிறப்பான முறையில வர்ணிக்கக்கூடிய முறை. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பாடல்ல தேன் தேன்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். ஒரே சொல் மறுபடியும் மறுபடியும் வருவது இயைபு தொடை. ஏன்னா இயைபு தொடையில பாத்தீங்கன்னா இயைபு அப்படிங்கிறது கடைசி சீரோ கடைசி வார்த்தைகளோ ஒன்று போல் அமையணும். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, இப்படிதான் வரும் இயைபு தொடை. இவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையிலையும் பாத்தீங்கன்னா பார்த்தேன், ரசித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவளன மலைத்தேன். பார்த்தேன், ரசித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், தேன் தேன் தேன்னு. இத மாதிரி வந்து வார்த்தைகளை கொண்டு கண்ணதாசனுக்கு மட்டும்தான் வார்த்தை தன்னை எடுத்துக்கோ தன்னை எடுத்துக்கோன்னு சொல்லுமா. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு சிறப்பு. புதுச்சேரியில போய் இவங்க பாடல் டியூன் போடுறதுக்காண்டி போயிருக்காங்க கம்போசிங்க்கு. எம்எஸ்வியும் கண்ணதாசன் எல்லாரும் டீமோட போயிட்டாங்க. பாண்டிச்சேரினாலே தெரியும், கலைஞர்கிட்ட போய் ஒரு நாள் கண்ணதாசன் சொல்லியிருக்காராம், நான் வந்து எலெக்ஷன் நிக்க போறேன், நீ எங்க நிக்க போறேன்னா பாண்டிச்சேரியில. பாண்டிச்சேரியில ஒரு நாள் நிக்க முடியாடான்னு இருக்காரு. ஏன்னா தெரியும், பாண்டிச்சேரினாலே நமக்கு எல்லாம் தெரியும். பாண்டிச்சேரிக்கு போனோம்னா முதல் நாள் ஃபுல்லா தூங்கிக்கிட்டே இருந்தாராம். ரெண்டாம் நாள் தூங்கிக்கிட்டே இருந்துக்கோன்னொன்னே எம் எஸ் விஸ்வநாதன் கோவப்பட்டு அவனை என்னன்னு கேளு, இல்லை நானா அது ஊருக்கு போறேன்னு சத்தம் போட்டுருக்கான். இந்த சத்தத்தை கேட்டுட்டு கண்ணதாசன் கதவை திறந்து வெளியே வந்தோடனே சொன்ன முத வார்த்தை, சொன்னது நீ தானா, சொல் சொல் என் உயிரே. இதான் அந்த பாடல் ஆரம்பம். புதுச்சேரியில வச்சு படப்பிடிப்பு தளத்துல நடந்த அந்த பாடல் புனைவு. அப்ப எந்த இடத்துலையும் ஒரு சிறப்பை கொடுத்து அந்த அருமையான அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, ஜாலம் பாசமலர் படத்துல உள்ள அந்த பாட்டு வரி இன்னைக்கு எல்லாருக்கும் வயதானவர்களுக்கு எல்லாம் தெரியும், இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு எல்லாம் தெரியாது. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வான் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. அந்த அருமையான அந்த சந்த நயத்துல போடுகிற ஆற்றல் அது வந்து பெரிய கவிஞனாகிய கண்ணதாசன் ஒருவருக்குத்தான் அந்த சிறப்பு உண்டு. ஒவ்வொரு பாடல்களையும் இதெல்லாம் பேசணும்னா கண்டிப்பா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் கண்ணதாசன் பாடல்களை வச்சு பேச முடியும். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி அந்த அத்திக்காய் காய்னு ஒரு பாட்டு உண்டு. அந்த காய் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம். அத்திக்காய் அந்த திக்காய், அந்த திக்காய்ங்கிறது அந்த திசையை நோக்கி உள்ள காய். ஆலம் காய்ங்கிறது அந்த ஆலமரத்தினுடைய காய். ஆலம் அப்படிங்கிறது விஷத்தை பொறுத்து விஷக்காய். பாவைக்காய், பெண்ணை காயாக பாவை அந்த காய். அவரைக்காய், அவரை, அவரைனா என் அவரை, என் காதலனை காய். இப்படி கோவைக்காய், கோ வைக்காய், இப்படி அந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் ரொம்ப அர்த்தம் பொதிந்ததாக அந்த பாடல் அமைந்திருக்கிறதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த பாடல்கள் எல்லாம் கண்ணதாசனுடைய ஒவ்வொரு பாடல்களும் சிறப்பு பொருந்தியதாக நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. முட்டளவுக்கு தண்ணி, அந்த தண்ணியில கதாநாயகன் இருக்கின்றான். தண்ணி எடுத்து வெளியே ஊத்தலாம், தண்ணி வீட்டுக்குள்ள தண்ணி நிக்கி. மனைவி வெளியே இருந்து வாரா. பொதுவா வந்தோடனே கோவப்படுவா, தண்ணியை எடுத்து ஊத்தாம இப்படி தண்ணிக்குள்ள இருக்கிற கொஞ்சமா அறிவு இருக்கா மூளை இருக்கா மனுஷனாங்கிற முறையில ஏறிட்டு பார்க்க. அந்த நேரத்துல அந்த பெண்ணை பார்த்து வர்ணித்து பாடுவதாக ஒரு பாடல். தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. இந்த பாடல் வந்து நாயகியை நோக்கி நாயகன் பாடுவதாக அமைந்திருக்க பாடல். அப்போ ஒரு சிச்சுவேஷனை சொன்னோன்னா, பொதுவா சிச்சுவேஷனை சொன்னோன்னா பாட்டு எழுதிடுவாங்க. இந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி அந்த சீனை எடுப்பாங்க. அப்ப எவ்வளவு பொருத்தமாக முறையில ஒரு பாடல் அமைகின்ற சிறப்பை நாம பார்க்கணும். ஒரு போட்டி நடக்க அந்த போட்டியில அந்த பெண்ணை பந்தயம் வச்சு இழந்து விடுகிறார்கள். அந்த பெண்ணு கணவனோடு இருக்கிறாள். சவாலே சமாளிங்கிற அந்த படத்துல அந்த சிச்சுவேஷனுக்கு பாட்டு. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. ஒண்ணுக்கு ஒண்ணு தொடாம இருக்க முடியவே முடியாது. ஏன்னா தண்ணி வருதுன்னா நாணலை தொட்டே தான் தீரும். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாம போனதுதான். நிழலை பார்த்து பூமி சொன்னதான் என்னை தொடாதேன்ட்டு. நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது. ஒரு நாள் கிடக்குன்னா இரவு கடந்தான் கடக்க முடியும், என்னை தொடாதே. அப்ப நடக்க முடியாத ஒன்றை நடக்காததாக அங்கே காட்டுகிற ஆற்றல் யார்கிட்ட இருந்துச்சுன்னா கவியரசிட்ட இருந்திருக்கு. இந்த நிலவை பார்த்து எத்தனையோ பாடல்கள் பாடியிருக்காரு. அதே நேரத்துல அந்த மனைவியை இழந்த கணவன், அந்த ஆண் மகனை ஒரு பெண் விரும்புகிறார். அந்த விரும்பி அவனை நோக்கி நாயகி விரும்புகிறாள். இந்த சிச்சுவேஷனுக்கு ஒரு பாடலை அருமையா போடுறான். நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை, மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. அப்ப நீ நினைக்கிற மாதிரி நான் இல்லம்மா, நீ வராத அப்படிங்கிறத ஒரு பாடல் வரிகள்ல, அதாவது கவிதை என்பது என்ன அப்படின்னா அதுல ஒரு விதை இருக்கணும், ஒரு கதை இருக்கணும், அந்த கவி வந்து தைக்கணும், உள்ளத்தை தொட வேண்டும். வரி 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 வரின்னு எழுதிட்டு போறது கற்ற, ஒரே வரியில் உள்ளத்தை தொடுகிற விதத்தில் எழுதுகிற ஆற்றல் அதுதான் நமக்கு சொல் பின்வரு நிலைன்னு ஒரு அணி இருக்கு. அந்த சொல் பின்வரு நிலைன்னா என்னன்னா, ஒரே சொல் மறுபடியும் மறுபடியும் வந்து வெவ்வேறு பொருளை தந்தால் அது சொல் பின்வரு நிலை. சொற்பொருள் பின்வரு நிலைன்னா ஒரே சொல் மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரே பொருளை தந்தால் அது சொற் பொருள் பின்வரு நிலை அணி. இதுல பாத்தீங்கன்னா சொல் பின்வரும் நிலையாக நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு. இதுல நாடுங்கிறது நாடை குறிக்கும், இன்னொரு இதுல தேடு அப்படிங்கிறது தேசங்கிறது. இப்படி ஒவ்வொரு பொருள், கேடு என்கிற பொருள், இப்படி ஒவ்வொரு பொருளும் மாறி மாறி வந்திருப்பதனால் இது சொல் பின்வரலை அணியாக கருதப்படுகின்றது. இப்படி ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு இது. நம்ம பழைய சங்க இலக்கிய பாடல்களை எல்லாம் ரொம்ப சிறப்பான முறையில் வருகை தந்திருக்கின்ற வள்ளி சேர்மலிங்கத்தையும் அவருடைய நண்பர் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். நம்முடைய அன்பு சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி அவரையும் வருக வருவன் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். பொதுவா சங்க இலக்கிய பாடல்களை எளிமைப்படுத்தி மக்களுக்கு புரிய வகையில கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுல சங்க பாடல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். யாயும் யாயும் யாராயுறை எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் செம்புல பெயல் நீர் போல் ஆண்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இந்த செம்புல பெயல் நீருங்கிற கதை யார் எழுதுனா சக்தி வேலாயுதம் புக்கா போட்டாரு. அப்பதான் நமக்கு செம்புல பெயல் நீர்னு தெரியும். எல்லாருக்கும் தெரியும் இந்த பாட்டு. ஆனா செம்புல பெயல் நீர்னு கவிதை கதை புத்தகத்தை வெளியிட்ட பிறகுதான் எல்லாருக்கும் தெரியும். இது எப்படின்னா, நீ யாரோ நான் யாரோ, உங்க அப்பா அம்மா யாரோ எங்க அப்பா அம்மா யாரோ, ஆனா செம்முல நிலத்துல தண்ணி விழுந்தோம்னா அந்த தண்ணி செம்மையா மாறிட்டு உன் கூட சேர்ந்தோன்னா உன்ன நீனாகவே மாறிட்டேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இது அருமையா கண்ணதாசனுடைய பாடல்ல, நேற்று வரை நான் யாரோ நீ யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. ஒரே வரியில இந்த சங்க பாடலை எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதே நேரத்துல திருக்குறள்ல எல்லாருக்கும் தெரியும், யான் நோக்குங்கால் நில நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் இருக்கான். என்ன அர்த்தம்னா, பெரு பெரும்பாலும் பெண்கள் நேரில் நேர் பார்க்க மாட்டாங்க, பார்க்காத போப்பு பார்த்து மெதுவா சிரிப்பாங்க. இது இயற்கை. இததான் வள்ளுவர் ரொம்ப சொன்னாரு, யான் நோக்குங்கால் நில நோக்கும். நாம பார்க்கும்போது நிலத்தை பார்ப்பா, நோக்கா கால் நம்ம பார்க்கலன்னா நம்மளை பார்த்து மெதுவா நகும், மெதுவா சிரிப்பா. இதே பாடலை கவியரசு கண்ணதாசன் அருமையான தன்னுடைய பாடல் வரிகள்ல சொல்றாரு. உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, மண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும். இப்போ அந்த பாடல் வரிகள் திருக்குறளா நமக்கு எடுத்து அப்படியே சிறப்பாக காட்டுகிற ஆற்றல்ல பார்க்கும். கம்பராமாயணத்துல கைவண்ணம் கண்டேன் கால் வண்ணம் கண்டேன்பாங்க. நீங்க அதெல்லாம் சொல்ல போறீங்க தெரியும். அதனால நான் அந்த பாட்டு வரிகளை மட்டும் சொல்லி, பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். அந்த பெண் படிக்கா, கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டேன் பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். அப்போ இந்த வரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இலக்கியங்களை நமக்கு வந்து எளிமைப்படுத்தி கொடுத்துகின்ற ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா நம்முடைய கவியரசில தான் உண்டு.
அதாவது ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த வரிகளும் சரி நமக்கு புரியக்கூடிய வகையிலும் இருக்கும். நம்முடைய மூன்றாம் பிறை படத்துல பாத்தீங்கன்னா அந்த பெண்ணு என்னன்னே தெரியாது, குழந்தை உருவமா பெரிய பெண்ணா நினைக்கலாமா தெரியாது. இதுக்கு என்ன வரிய போடலாங்கும் போது கண்ணதாசன் அந்த இடத்துல பேடு என்கிற வரியை போட்டிருக்கான். பேடுன்னா ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம இருக்கின்ற நிலைமை. ஆனா இங்க வந்து அப்படி அவ ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம இல்ல, குமரியாவும் இல்ல குழந்தையாவும் இல்ல, அப்படிப்பட்ட நடுத்தர நிலையில இருந்ததுனால அந்த வரிகள் என்ன வரிகளை போடுதாருன்னா, பேடு என்கிற வரி. ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி, நீயே கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு, ஏனோ தெய்வம் சதி செய்தது பேதை போல விதி செய்தது, இது விதி செய்தது என்று சொல்லி அந்த பெண்ணை குறிக்கக்கூடிய நேரத்துல பெண்ணுல நிறைய பருவம் உண்டு. பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, தெரிவை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண்ணுன்னு பல பருவங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல புதிதா ஒரு பேடு என்கிற ஒரு பதத்தை பயன்படுத்துவது அவ குமரியா குழந்தையான்னு யாராலையும் சொல்ல முடியாத அந்த நிலையை நமக்கு காமிக்கின்றார். அடுத்து தன்மை நவிற்சி அணி. தன்மை நவிற்சி அணினா உள்ளதை உள்ளவாறே சொல்வதுதான் தன்மை நவிற்சி அணி. அந்த தன்மை நவிற்சி அணியில மிக சிறப்பான முறையில கவியரசு வந்து தன்னுடைய பாடல் வரிகளை சொல்லியிருப்பார். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி விட்டால் நிழலும் கூட மிதிக்கும், மதியாதா தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. அப்போ பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் அவன் இருந்துக்கிற இடத்துல இருந்து ஒழுங்கா இருந்துகிட்டா எல்லாம் சௌக்கியம் தான்ட்டு உலகியலை இன்றைக்கு எடுத்து சொல்கிற ஆற்றலோடு கவியரசனுடைய பாடல்கள் ஒவ்வொன்றும் நமக்கு நல்ல கருத்துக்களையும் நமக்கு சிறப்பை நமக்கு பொருத்தி கொண்டிருக்கின்றது. வேற்றுமை அணின்னு நம்ம சொல்றோம். வேற்றுமை அணியில என்ன அப்படின்னா, தொடர்புடைய பொருட்களை முதலில் ஒற்றுமைப்படுத்தி பின் வேற்றுமைப்படுத்தி கூறினால் அது வேற்றுமை அணி. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயும் நாவும் சுடும், ஆனால் தீயினால் சுட்டால் ஆறிரும், நாவினால் சுட்டால் ஆறாது. இப்படி தொடர்புடைய பொருட்களை முதலில் ஒற்றுமைப்படுத்தி பின் வேற்றுமைப்படுத்தி காரினால் அது வேற்றுமை அணி. இங்கேயும் புலவர் வேற்றுமை அணி மாதிரி தன் பாடல் புலவர் சொன்னதும் பொய்யே பொய்யே, பூவையர் ஜாடையும் பொய்யே பொய்யே, கலைகள் சொல்வதும் பொய்யே பொய்யே, காதல் என்றும் மெய்யே மெய்யே. பொய்யே பொய்யேன்னு சொன்னவர் திருப்பி மெய்யே மெய்யே. அழகு என்பதும் மெய்யே மெய்யே, ஆசை என்பதும் மெய்யே மெய்யே, பழகும் நோக்கமும் மெய்யே மெய்யே, வாசை ஒன்றுதான் பொய்யே பொய்யே. அப்போ கண்ணதாசன் வந்து ரொம்ப சிறப்பான முறையில அந்த பாடல் வரிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பாடல் வரியில அந்தாதி தொடைன்னு ஒண்ணு உண்டு. அந்த பிளஸ் ஆதி, ஒரு பாடலுடைய கடைசி சொல் அடுத்த பாடலுடைய தொடக்க சொல்லாக வந்தால் அந்தாதி. நமக்கெல்லாம் தெரிஞ்ச அந்தாதி அபிராமி அந்தாதி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர் மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலானம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்க கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களேன்னு இந்த பாட்டு படிச்சிருக்கோம், அபிராமி அந்தாதி. அது மாதிரி இந்த பாடல்ல அந்த அந்தாதி தொடையில பாடல் அமைஞ்சிருக்கு. பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். அப்போ அந்த அந்தாதி தொடையில பாடல் அமைக்கிற பெருமை நம்முடைய கவியரசு கண்ணதாசன் கொண்டு. ஒவ்வொரு பாடலும் மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றது, முந்தானை காற்றில் அடிவா வா என்றது. அப்போ இதெல்லாம் வந்து இல்பொருள் ஓமையணின்னு சொல்லுவான், தற்குறிப்பேற்றணி. சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு செயல் மேல் தன்னுடைய குறிப்பை கற்பனை ஏற்றி கூறினால் அது தற்குறிப்பேற்றணி. கவிஞன் என்ன சொல்றான்? முந்தான ஆடுது இயற்கை, இவனை வா வான்னு கூப்பிட்டுச்சான். இம மூடி திறக்குது இயற்கை, இவனை கண்டுதான் அந்த இமை மூடி திறக்குன்னு சொல்லி தன்னுடைய கற்பனை நயங்களை இந்த இடத்துல சொல்லி இருப்பது ரொம்ப சிறப்பான ஒன்று. ஆகவே பல்வேறு வகைகளில் கவியரசு கண்ணதாசனுடைய பாடல்கள் பல்வேறு வகைகளில் எல்லா விதமான சுவைகளும் பொருந்தி இருக்கிறது. கடைசியில நிலையாமையை கூட தன்னுடைய பாடல் வரியில வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, ஒரு கேள்விக்குறி. என்னைக்குமே இந்த பாடல்லையும் சரி சினிமா டைட்டிலும் சரி கேள்விக்குறியில வச்சா அந்த படம் ஓடிடும். ஏன் பிறந்தாய் மகனேன்னு ஒரு பாடலை கேட்டு எவ்வளோ வேண்டியவன் எவ்வளோ கேட்டுக்கிட்டே இருக்கான், அங்க போய் பிறக்கான் இங்க வந்து பிறந்திருக்கேன்னு சொல்லி அந்த ஒவ்வொருடைய மன குமுறல்களையும் எளிமைப்படுத்தி அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே இப்படி பல்வேறு சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாடல் அமைந்தது. நம்முடைய எந்த படத்துக்கு என்ன பாடல் எழுதினாலும் சரி அந்த நிலைமையை அப்பட்டமாக யதார்த்த வாழ்க்கையை நமக்கு கொண்டு வந்து கொடுத்த கவியரசனுடைய கண்ணதாசனுடைய கவிதை நயத்தை என்னால் இயன்றவரை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
Yeah. Though they might not raise